Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறங்கி அதிமுகவின் ஆட்சியை அமைத்து விடலாம் என எடப்பாடி பழனிசாமி போட்டு வைத்திருக்கிற கணக்கு பொய்க்கணக்காக போய்விடுமோ, இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சம் தொண்டர்களுக்கு இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவும் அதைத் தொடர்ந்து தேர்தல் கமிஷனின் முடிவுகளும் எதை நோக்கி செல்லும்? ஆம் ஆத்மியை சிதைத்தது போன்று அதிமுகவையும் சிதைத்து தமிழகத்தில் பாஜக முன்னேறிவிடுமா? என்னதான் செய்ய போகிறார் எடப்பாடி? விஜயோடு கூட்டணி, பிரசாந்த் கிஷோரோடு வியூக அமைப்பு என வேகமாக முன்னேறி கொண்டிருந்த எடப்பாடிக்கு இரட்டை இலை முடக்கம் என பேரிடியை டெல்லி பாஜக இறக்கி வைத்துள்ளது. அது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கூட்டணிக்கு வராவிட்டால் இரட்டை இலை முடக்கம். மீண்டும் மீண்டும் அதிமுகவையும் எடப்பாடியும் மிரட்டிக்கொண்டே இருக்கும் பாஜக. தேர்தல் ஆணையத்தின் கிடுக்கிப்பிடியில் அதிமுக சிக்கியுள்ளது. அதிமுக உட்கட்சி விவகாரம் மற்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு விதிக்கப்பட்ட தடையை சென்னை உயர்நீதிமன்றம் நீக்கியுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்திருந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டதை தொடர்ந்து தமிழக அரசியல் களம் அதிமுகவின் அடுத்த கட்டம் எதை நோக்கி இருக்கும்? இரட்டை இலை சின்னம் அவர்களது கையில் இருக்குமா? டெல்லி ஆம் ஆத்மியை சிதைத்தது போன்று அதிமுகவையும் சிதைத்து விடுமா எனெல்லாம் பல கருத்துக்கள் உலா வந்து கொண்டு இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை பாஜகவின் சூழ்ச்சியுடன் கையாளும் என்ற தகவல் பல கருத்துக்கள் வெளியாகி வருகிறது. இது பற்றி விரிவான விவரங்களை இப்பொழுது ஒவ்வொரு விதமாக அலசி ஆராய போகிறோம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது பாஜக. அதற்காக யாருடன் கூட்டணி வைக்கலாம், யாரை கட்டுப்பாட்டில் எடுக்கலாம் என்றெல்லாம் பல கணக்குகள் போட்டுக்கொண்டு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக டெல்லி பாஜக தமிழகத்தை காய் நகர்த்தி வருகிறது. தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்க நினைக்கும் கட்சிகள் அதிமுக முதுகில் ஏறுவதையே வாடிக்கையாக வைத்துள்ளது. அந்த வகையில் அதிமுகவை வளைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலை போன்று கூட்டணி அமைத்து மீண்டும் சட்டசபைக்குள் நுழைந்து விடலாம் என்ற பாஜக திட்டமிட்டுள்ளது. ஆனால் பாஜகவுடன் சேர்ந்தால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று நினைக்கும் எடப்பாடி பழனிசாமி பாஜக இல்லாமல் கூட்டணி அமைக்கும் முடிவில் இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகர் விஜயுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகிறது. இது அதிமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் பணியாற்றப் போகிறது என்ற தகவல் ஓரளவு முடிவாகியுள்ளது என்பதுதான் தெரிந்திருந்தது. அதைத் தொடர்ந்து பிரசாந்த் கிஷோர் அடுத்த கட்ட பயணத்திற்கே வந்துவிட்டார். அதாவது அதிமுக மற்றும் விஜய் இருவரையும் இணைத்து கூட்டணி சந்தித்தால் மட்டுமே திமுகவை வெல்ல முடியும் என்ற ஒரு கணக்கு போட்டு வைத்துக் கொண்டு விஜயை நேரடியாகவே சந்தித்திருக்கிறார். இதெல்லாம் ஐபேக்கை எடப்பாடி அறிவிக்கும் முன்பே இந்த அடிமட்ட வேலைகளை எல்லாம் செய்யும் பணியில் பிரசாந்த் கிஷோர் இறங்கி இருக்கிறார். இதையெல்லாம் டெல்லி பாஜக கண்டறிந்து உறுதி செய்து கொண்டுதான் விஜயுடன் அதிமுக சென்றால் பாஜகவுக்கு முக்கியத்துவம் பெறாமல் போய்விடும், எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்து அதிமுகவுக்கு உரிமை கோருதல் தொடர்பான வழக்கை கையில் எடுத்தால் மட்டுமே தங்கள் வழியில் தங்கள் பிடியில் அதிமுக இருக்கும், இல்லை என்றால் விஜயுடன் கூட்டணி அமைத்து தங்களை கலட்டி விட்டு கொண்டு தமிழக தேர்தலை எடப்பாடி சந்தித்து விடுவார் என்றெல்லாம் கணக்கு போட்டுக் கொண்டுதான் திரைமறைவில் இந்த விஷயத்தை செய்துள்ளதோ என்ற சந்தேகமும் அதற்கான காரணங்களும் தெளிவாக வந்துள்ளது. இந்நிலையில் அதிமுக பொதுக்குழு அதிமுக பொதுச் செயலாளர் பதவி உள்ளிட்ட உள்கட்சி விவகாரம் தொடர்பாக நீதிமன்றங்களில் தொடரப்பட்டுள்ள உரிமையியல் வழக்குகள் இறுதி முடிவு காணப்படும் முறை இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வைக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி திண்டுக்கலைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த டிசம்பர் நான்காம் தேதி பிறப்பித்த உத்தரவில் சூரியமூர்த்தியின் மனு மீது தேர்தல் ஆணையம் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும். அப்பொழுது OPS, இபிஎஸ் மற்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வழக்கு தொடர்ந்துள்ள அனைவரது கருத்துக்களையும் கேட்டு முடிவுக்கு வர வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இதேபோல் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் அளித்த மனுவை பரிசீலித்து முடிவை எடுக்க வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. இது ஒன்றன் பின் ஒன்றாக எடப்பாடிக்கு பேரிடியாக வந்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி தரப்பிலிருந்து அதிமுக எம்பி C.V. Shanmugam உம், ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து வழக்கறிஞர் ராஜலட்சுமியும் மற்றும் வா புகழேந்தி, ராம்குமார் ஆதித்தன் ஆகியோரும் தேர்தல் ஆணையத்தில் ஆஜராகி பதிலை மனுக்களாக அளித்துள்ளனர். அதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பதவி உள்ளிட்ட அதிமுக விவகாரங்கள் தொடர்பாக அதிமுக முன்னாள் எம்பிக்கள் O P Ravindranath, K C Palaniswami, வா புகழேந்தி, வழக்கறிஞர் ராம்குமார் உள்ளிட்டோர் அளித்துள்ள மனு மீது எந்த விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என தடை கோரி எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பான தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கு தடை விதித்ததோடு தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவும் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், அருள்முருகன் ஆகியோர் பிறப்பித்துள்ள உத்தரவில் அதிமுக பொதுச் செயலாளர் பதவி மற்றும் அதிமுக உள்கட்சி விவகாரம் மற்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீட்டு விதிகளின்படி தேர்தல் ஆணையம் சட்டத்துக்கு உட்பட்டு விசாரணை மேற்கொள்ளலாம். அதே நேரம் இந்த மனுக்களை விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து முழு திருப்தி அடைந்த பிறகே விசாரணையை தொடங்க வேண்டும் என கூறி இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்திருந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளனர். சின்னம் தொடர்பாக ஆணையம் விசாரித்தால் கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் என அதிமுக வாதம் செய்தது. இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரிக்க ஆணையத்துக்கு ஹைகோர்ட் அனுமதி வழங்கியுள்ளதால் எடப்பாடிக்கு இது பின்னடைவாகவே பார்க்கப்பட்டுள்ளது. அதிமுகவுக்கு உரிமை கோருதல் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் மூலம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் ஆபத்து இருப்பதாகவும், இது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக கூட்டணிக்கு ஒத்து வராவிட்டால் அதிமுகவுக்கு நெருக்கடி மேல் நெருக்கடி கொடுக்கவும் பாஜக தயாராகி வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக பாஜகவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம், பாமக, தேமுதிக, அமமுக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்டவைகள் இருக்க வேண்டும் என பாஜக திட்டமிட்டு வருகிறது. ஆனால் எக்காரணம் கொண்டும் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் எங்களோடு இணைக்க முடியாது என எடப்பாடி உறுதியாக இருக்கிறார். தேர்தல் ஆணையம் மூலம் அதிமுகவை மிரட்டப் போகும் பாஜகவை எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதே அதிமுகவின் தலையெழுத்தாக அமையும் என்பது கணிக்கப்பட்டுள்ளது. பார்க்கலாம். ஆம் ஆத்மி போன்று திட்டமிட்டு சிதைத்து தங்கள் கைப்பாவையாக அதிமுகவை மாற்றிவிடுமா டெல்லி, அல்லது இந்நாள் வரை டெல்லியை எதிர்த்து அனைத்து வழக்குகளிலும் வெற்றி கண்ட அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதிலும் வெற்றி கண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை திறம்பட எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாரா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.